இந்த பூமி, பிரபஞ்சம், பால்வெளி இவையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தது விஞ்ஞானம். இந்த உலகத்தையே படைத்தது கடவுள், இறைவன், சாமி என்று பொதுவாக எல்லோருமே நம்புகின்றனர். வேதாந்திகள் வேதங்கள் படித்து தெரிந்தவர்கள்தான் வேதாந்திகள். அவர்களும் கடவுள்தான் இந்த உலகத்தை படைத்தார், பூமியை படைத்தார், பிரபஞ்சத்தை படைத்தார், அண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் பால்வெளியையும் கருந்துளையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் கடவுள்தான் என்று வேதாந்திகள் சொல்கின்றனர். அவ்வழியே போகக்கூடிய அனைத்தவரும் அதைத்தான் நம்புகின்றனர். பூமி தட்டையாகத்தான் நமக்கு தெரிகிறது. இதைத்தான் அன்று வேதாந்திகள் என்றால் அன்று பாதிரிமார்கள் சொன்னார்கள். அது இல்லை, உருண்டை என்று சொன்னது அவர்களுக்கெல்லாம் நீ மதத்திற்கு எதிராக பேசுகிறாயே என்று தண்டனை கொடுத்தார்கள், எரித்தார்கள், என்ன என்னவோ செய்தார்கள். ஆனால் இந்த உலகம், இந்த பூமியானது பலர் விழித்து கொண்டார்கள். பகுத்தறிவாதிகள் விழித்து கொண்டார்கள். அதெல்லாம் இல்லை என்று எல்லாமே தற்செயலாகத்தான் இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில், அண்டத்தில் நிகழ்கிறது. காரண காரியமாக ஒரு கர்த்தாவாக யாரும் இல்லை என்பது விஞ்ஞானிகளும் இந்த கடவுள் மறுப்பாளர்களும் நம்புகின்றனர். நானும் அதை சார்ந்தவன்தான். நாத்திகத்தின் வெளிப்பாடுதான் உண்மை அறிதல். ஒன்று இல்லை என்று சொல்வதற்கு அவன் பலமுறை அவன் சிந்திக்க வேண்டும். எத்தனையோ சித்தர்கள் இந்த நாட்டிலே தோன்றியுள்ளார்கள். அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் அனுபவித்து சுற்றி வந்து மக்களை பற்றி தெரிந்துதான் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த வேதாந்திகளோ வேறு விதமாக இருக்கிறார்கள். மக்களும் பொதுவாக இருக்கக்கூடிய உலக மக்களும் அப்படித்தான் மதம் சார்ந்தவராக இருக்கிறார்கள். மதம் சாராதவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். நாம் விஞ்ஞானத்தின் துணை கொண்டு சிந்திப்பது நன்மை என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் அன்றாட வாழ்வில் நமக்கு துணையாக இருப்பது விஞ்ஞானம்தான். விஞ்ஞானத்தின் சாதனைகள்தான், அன்றாடம் நிகழ்த்து வரும் அற்புதங்கள்தான். இவையெல்லாம் மனித மூளையில் தோன்றியதுதான். அதுபோலத்தான் கடவுளும் ஒரு மனிதன் மூளையில் தோன்றியதுதான். அவர்கள் அஞ்ஞானிகள். அவர்கள் அஞ்ஞானிகள், சிந்திக்க தெரியாதவர்கள், சிந்திக்க மறுப்பவர்கள். எப்படி இந்த பூமி தட்டையாக இருக்கிறது என்பதை ஒருவர் சொன்னாரோ, மற்றவர்கள் அதை மறுத்தார்களோ, அவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்தது அந்த பாதிரிமார்கள், அந்த மதம். ஒரு பெண்ணின் விழாவின் எலும்பிலிருந்துதான் ஆண் பிறந்தான் என்று ஒரு மதம் சொல்கிறது. ஆராய்ந்து பார்த்தால் அப்படி இல்லை. ஏனென்றால் மதத்தை பின்பற்றுபவர்கள் விஞ்ஞானத்தை மறுக்கிறார்கள். விஞ்ஞானத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மதத்தை எதிர்ப்பதில்லை, அவர்கள் அதை விரும்புவதில்லை, உதாசீனம் படுத்தி விடுகிறார்கள். இன்று வானத்தில் பறக்கிறோம், கடலில் மிதக்கிறோம், உலகமெங்கெல்லாம் சுற்றி வருகிறோம். பருவநிலை மாற்றத்தினால் மழை வருகிறது, குளிர் வருகிறது, சூரியனுடைய வெப்பம் அதிகமாக இருக்கிறது. எல்லாமே பூமியில் தற்செயலாக நடக்கிறது. எல்லா உயிரினங்களுமே இந்த பூமியில்தான் வாழ்கின்றன, பிறக்கின்றன, மடிகின்றன. இதுதான் உலக தத்துவம். இதை அறியாதவர்கள் அறியாமையினால் அவர்கள் எதை எதையோ சிந்திக்கிறார்கள், நம்புகிறார்கள். அதற்கு நாம் காரணகர்த்தாக இருக்க முடியாது. என்றாவது ஒரு நாள் அவர்கள் விழித்து கொண்டால் அந்த உலகம் அறியும். சூரியன் எப்படி தோன்றி மறைகிறானோ அதுபோல சூரியன் தோன்றுவதில்லும் மறைவதும் இல்லை, பூமிதான் சுற்றுகிறது. ஆனால் மக்கள் பொதுவானவர்கள், ஞானிகள் அல்லாதவர்கள், அஞ்ஞானிகள், அவர்கள் அப்படித்தான் நினைப்பார்கள். எனவே தற்செயலாக நடப்பதை காரண காரியம் சொல்லு அவர் விளக்க முற்பது தோல்வியில்தான் முடியும்.